ஹாய், நம்ம இந்த இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான நாலடியாரை பற்றியும் திருக்குறளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்ட் த்ரீ வீடியோ. இதுக்கு முன்னாடி பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றி ரெண்டு வீடியோ இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலனா என்னோட சேனல் பயோவில் லிங்க் இருக்கும், இல்லைனா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலடியார் இதோட ஆசிரியர் வந்துட்டு சமண முனிவர்கள், தொகுத்தவர் வந்துட்டு பதுமனார், இதுக்கு உரை எழுதினவங்க பதுமன் தருமர். பாடல்கள் வந்துட்டு நானூறு பாடல்கள். இதோட பாவகை வந்துட்டு வெண்பா. இந்த நானூறு பாடல்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நாலடியார், நாலடியார்னா நாலுன்னு ஆரம்பிக்குதா, ஸோ அந்த பாடல்கள் நானூறு பாடல்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வேறு இதோட வேறு பெயர்கள் என்னென்னா வேளாண் வேதம், நாலடி நானூறு, குட்டி திருக்குறள். இதெல்லாம் தான் வந்து நாலடியாரோட வேறு பெயர்கள். இது வந்து திருக்குறளுக்கு இணையாக வச்சு பாடப்படுற நூல் தான் வந்துட்டு இந்த நாலடியார். அதனால தான் இதை குட்டி திருக்குறள்னு சொல்கிறாங்க. நாலடியாரில் மொத்தம் நாற்பது அதிகாரங்கள் இருக்குது, பனிரெண்டு இயல்கள் இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ நாலடியார்னா நாலு, அது நானூறு பாடல்கள். அப்போ அதில் ஒன்று குறைச்சிக்கோங்க. அப்போ அதிகாரங்கள் நாற்பதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பன்னிரெண்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இதே டேபிளில் தானே இது வருது, ஃபோர்த்து டேபிளில் தான் வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னெண்டு, இங்கே நாற்பதுன்னா அடுத்து பன்னெண்டு இயல்கள். அடுத்து இந்த அறத்துப்பால் பதிமூன்று, அப்போ அறத்துப்பாலில் பதிமூன்று அதிகாரங்கள் இருக்குது, பொருட்பாலில் இருபத்தி நாலு, காமத்துப்பாலில் மூணு இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பன்னிரெண்டு இயல்கள் வந்துருச்சு இல்லையா, இப்போ பன்னிரெண்டு இயல் இயல்கள் வந்துருச்சு. இப்போ அடுத்து ஒன்று சேர்த்துக்கோங்க. அப்போ ப அறத்துப்பாலில் பதிமூன்று அதிகாரங்கள் இருக்குன்னு சேர்த்துக்கோங்க. பொருட்பால் ரெண்டுலேயுமே ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ பதிமூணா, இதில் ஒன்று சேர்த்தா ரெண்டு, ரெண்டு நாலு, இருபத்தி நாலுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காமத்துப்பால், இது மூணாவதாக வருது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், ஸோ மூணாவதாக வருது. ஸோ அதில் மூன்று அதிகாரங்கள் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினெண் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே தொகை நூல் வந்துட்டு நாலடியார் தான். தொகை நூல்னா என்னன்னா, அதை நிறைய பேர், நிறைய ஒருத்தர் மட்டும் எழுதியிருக்க மாட்டாங்க, நிறைய பேர் சே எழுதினதை தொகுத்து கொடுக்கப்பட்ட ஒரு நூல் தான் வந்துட்டு நாலடியார். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கா, இதில் பதினேழு நூல்கள் வந்துட்டு தனித்தனி இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு புலவர்களாக புலவர்களால் எழுதப்பட்டது. ஆனால் இந்த நாலடியார் மட்டும் இந்த சமண முனிவர்கள் பல பேர் எழுதினதை தொகுத்து வகை தொகுத்து வழங்கப்பட்டது. அதனால தான் இது பேர் வந்துட்டு தொகை நூல். அடுத்து ஜியு போப். ஜியு போப் வந்துட்டு நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் வந்துட்டு நாலடியார் தான். ஓகே, அடுத்து நம்ம திருக்குறளை பற்றி பார்க்கலாம். திருக்குறள் ஆசிரியர் வந்துட்டு திருவள்ளுவர். இதில் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்குது, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடு குறட்பாக்கள் இருக்குது. இதில் அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்குது. அறத்துப்பாலில், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள் இருக்குது, காமத்துப்பாலில் இருபத்தி அஞ்சு அதிகாரங்கள் இருக்குது. இதில் பொருள் தான் ஜாஸ்தியாக இருக்கும், பொருள் தானே விலை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள் விலை ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து அறம், அறம் வந்துட்டு முப்பத்தி எட்டு, காமத்துப்பால் வந்துட்டு இருபத்தி அஞ்சு.
இப்போ அடுத்து அறப்பால். அறத்துப்பாலில் பாய் அறத்துப்பாலில் வந்துட்டு நாலு பிரிவுகள் இருக்குது. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இதில் பாயிரவியல்னா பாய்க்கு நான்கு பக்கங்களும் இருக்கும், நான்கு பக்கம் இருக்கும். ஸோ பாயிரவியல் வந்துட்டு நாலு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இல்லறவியல், வீட்டில் மேக்ஸிமம் இருபது பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து துறவறவியல், ராமர் வந்து காட்டுக்கு போ துறவரம் போகிறாரு அப்படின்னா எத்தனை வருஷம் போயிருப்பார்? பதினாலு வருஷம். அதில் ஒன்று கம்மி ஞாபகம் வச்சுக்கோங்க. ப அப்போ துறவறவியல் பதிமூணு. அப்போ இந்த மிச்சம் இருக்க ஒன்று வந்துட்டு ஊழியல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பொருட்பால். பொருட்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்னா எழுபது அதிகாரங்கள். அது மூன்று பிரிவாக பிரிக்கப்படுது. அரசியல், அங்கவியல், ஒலிபியல்னு சொல்லிட்டு மூன்று பிரிவாக பிரிக்கப்படுது. அரசியல் அரசியல் வந்துட்டு இருபத்தஞ்சு அதிகாரங்கள் இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம லைஃபு நம்ம லைஃப்பை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம லைஃப்பில் அரசியல் வந்துட்டு ஒரு ஒரு கால்வாசி, நாலில் ஒரு பங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நம்ம லைஃப் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா அரசியல் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அங்கவியல், நம்ம உடம்புல இருக்க நம்ம உடம்புல மொத்தம் முப்பத்தி ரெண்டு அங்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒளிபியல், இப்போ ஒளிஞ்சு விளையாடுறோம்னு வைங்களேன். இப்போ ஒளிஞ்சு விளையாடுறப்ப பயம் பயப்படுவோம்ல, எதை பார்த்து பயப்படுவோம்? பேயை பார்த்து. அப்போ இந்த பேய் நம்பர் என்ன சொல்லுவாங்க? பதிமூன்று. இப்போ ஒளிபியல்னா பதிமூன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காமத்துப்பால். காமத்துப்பால்ங்கிறது களவியல், கற்பியல்னு ரெண்டு பிரிவாக பிரிக்கப்படுது. களவியல், களவுனா திரு திருடுறவங்களுக்கு ஒரு கணக்கே இருக்காது இல்லையா, அவங்க வந்து ஏழு நாளுமே திருடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழு நாளுமே களவு ஏழு நாளுமே களவு போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கற்பியல். அப்போ கல்யாண கல்யாண வயசு வந்து பதினெட்டு இல்லையா, அதை அதை வச்சு இந்த கற்பியலுக்கு பதினெட்டு அதிகாரங்கள்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறளோட வேறு பெயர்கள். இதை நீங்கள் அதிகமாக ப நிறைய படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் இதை பொருந்தாததில் கொடுத்து கேட்குறப்ப கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா பார்த்துக்கோங்க. முதுமொழி, முப்பால், தமிழர் திருமுறை, தெய்வநூல், திருவள்ளுவம், வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், திருவள்ளுவ பயன், பொருளுரை, வான்மறை, பொய்யாமொழி, தெய்வநூல். இதெல்லாம் தான் திருக்குறளோட வேறு பெயர்கள். ஓகே, நம்ம வந்து இன்னும் திருக்குறளை பற்றி அதை திருக்குறளோட சிறப்புகள், ஓல்டு புக்கில் இருக்க சில பாயிண்ட்ஸு எல்லாமே பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால நம்ம நெ நம்ம அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.